தூக்கி வச்சிருப்பாங்க. ரவி வந்து நம்ம ஸ்ருதியை தூக்கி வச்சிருப்பாங்க. நம்ம மனோஜ் வந்து நம்ம ரோஹிணியை தூக்கிட்டு ஹாலில் வந்து எல்லாரும் சுற்றி விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்து விஜயா வந்துடுவா. விஜயா வந்தோன்னே என்ன ரூம்குள்ளே பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் ஹாலில் நின்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாராச்சும் வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம முத்து சொல்கிறாங்க, 3 ஜோடி வீட்டில் இருக்குது, ஆனால் வந்து ஒரு ரூம்பு குறையுதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரூம் இருந்தால் நாங்கள் ஏன் வெளியே பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாங்க. இத்தனை நாள் ரூமு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு, ரூம் பிரச்சனை நீ இழுத்து விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து நம்ம முத்துட்ட கேட்காங்க. ரவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம்மா அவங்க அண்ணன் சொல்கிறதும் சரி தானே, ரூம் இல்லை தானே, அதானே அண்ணன் சொல்கிறேன், அண்ணன் சொல்கிறது சரி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் நல்ல சமயம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு உடம்புலாம் ரொம்ப வலிக்கு, என்னால் வெளியெல்லாம் தூங்க முடியாது, நான் ஃபுல்லாக நின்று என்னால் வேலை செஞ்சு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு நான் வீட்டுக்கு வரேன், வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கலாம் பார்த்தா இங்கேயும் ரூம் இல்லாத பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என் ரூமு எனக்கே தந்துருங்க, நான் தான் இந்த வீட்டில் பெரிய பையன் நான் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் நான் தான் கை நிறைய சம்பாதிக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் தான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் வந்து பெருமை பீத்திட்டு இருக்கான். இன்னொரு பக்கம்னா நம்ம மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாரும் தான் வேலைக்கு போகிறோம், எல்லாருக்குமே உடம்பு வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து நம்ம மீனாவோட வாயை அடைக்காங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம ஸ்ருதி என்ன சொல்கிறாங்க, அவங்களும் அதே இதை சொல்கிறாங்க. ஆமாம், எல்லாருமே வேலைக்கு போயிட்டு எல்லாருமே டயர்டாக தான் வீட்டுக்கு வரோம், வந்தோடனே எல்லாரும் ரூமில் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் முத்துக்கும் மீனாவுக்கும் ரூம் இல்லை, அதேமாரி வார வாரம் நம்ம மாறிக்கிடுறோம் அவ்வளோதான். ஆனால் மனோஜ் வந்து ஒவ்வொரு அவையும் டைம் வருமாச்சும் எப்பமாச்சும் ஏதாட்டும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மை தானே, மனோஜுக்கு வந்து வெளியே படுக்கிறதுக்கு பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமில் தான் இருக்கணும்னு ஆசைப்படுறக்காண்டி நிறைய விஷயங்கள் நம்ம ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதனாலேயே இப்போ நம்ம ஸ்ருதியும் அதை தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மனோஜ் என்ன சொல்கிறாங்க, யாருமே எனக்கு தாங்க, இல்லாட்டி நான் தனி கொடுத்துட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதனால நம்ம முத்து என்ன சொல்கிறாரு, உனக்கு இப்போ ரூம் தானே வேணும், அந்த ரூமை நீயே வச்சுக்கப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு நம்ம முத்து. அப்புறம் தான் மனோஜுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் ரவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன் முத்து நீ இப்படி விட்டு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, 3 பசங்க இருக்காங்க, 3 பசங்களுக்கும் ரூம் இருந்தால் தான் நல்லது, எல்லா கணவன் மனைவியாக இருக்கணும் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இப்போ அண்ணாமலை என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, மாடியில ரூம் எடுக்கலாம், அதில் யாராச்சும் இருந்துக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் மாதம் எவ்வளோ ரூபா தருவீங்க, மாதம் எனக்கு காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆனால் எல்லாத்தையும் நான் மேலே வந்து ரூம் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமல் இப்போ எல்லாருமே மாதம் எவ்வளோ தருவீங்க அப்படிங்கிற மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்காங்க. மனோஜ் வந்து 3000 ரூபா தருவேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டால் முத்து வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்பா அம்மா கொடுக்குறதுக்கு இப்படி கணக்கு பார்க்கானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே என்னன்னா நம்ம முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மாதம் நான் 10,000 ரூபா தரேன் அப்படிங்காங்க. மீனாவும் வாண்டாடா நானும் 10,000 ரூபா தரேன், நானும் சம்பாதிக்க தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் காசு கொடுக்க போகிறாங்க, என்ன காரணத்தினால காசு வாங்குறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக மாடியில் புது வீடு எடுத்தாங்க அப்படின்னா மனோஜ் அந்த ரூம் எனக்கு தான் வேணும்னு சொல்லுவான். எப்படியும் எத்தனை ரூம் கட்டினாலும் நம்ம மீனாவையும் முத்துவும் சேர்ந்து வாழவே விட மாட்டான் இந்த விஜயா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.